بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صاحب الوجه الأنور والجبين الأزهر والعقل الأوفر، صلاة ربي والسلام عليه. أما بعد. பொதுவாக எல்லோரையும் விழித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பெருமோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய, இலங்கையில் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியங்களில் ஒன்றுதான் இந்த ஜம்இய்யத்துல் உலமா. உலமாக்களின் ஒரு சபை நூறு ஆண்டு கடந்து மிடுக்கோடு மிகவும் முன்னேற்றமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த ஜம்இய்யத்துல் உலமா. இந்த எனக்கு தந்திருக்கக்கூடிய ஜம்இய்யத்துல் உலமாவில் பொறுப்பு மக்தப் என்ற பிரிவும் அதே போன்று கல்வி துறை. மக்தப் என்பது நாங்கள் ஆரம்பத்தில் எங்களுடைய வழக்கில் இருந்த குர்ஆன் மதரசா என்பதுதான் மக்தப் என்பது. ஆனால் மக்தப் என்ற சொல் ஆரம்ப காலங்கள் ஆரம்ப காலத்தில் பாவிக்கப்பட்ட ஒன்றுதான் என்பது நாம் தெரிந்திருக்க வேண்டும். மக்தப் என்ற சொல், அதாவது நாம் குர்ஆன் மதரசா என்ற என்ப என்ற சொல்லை பாவிப்பதற்கு முன்னாலேயே ஆரம்ப காலங்களில் மக்தப் என்ற சொல்லை பாவித்திருக்கிறார் இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செனட் சபை உறுப்பினராக இருந்த ஏ எம் அஸ் அப்துல் அசீஸ், அதாவது ஏ எம் ஏ அசீஸ் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகின்ற அவர்கள் ஒரு பிரேரணையை அரசாங்கத்துக்கு முன்வைத்து இவ்வாறு ஒரு மக்தப் என்ற சொல்லை பாவித்திருக்கிறார்கள். மக்தப் என்ற ஒரு பிரிவை பள்ளிவாசல்களூடாக இவ்வாறு குர்ஆன் மத்ரஸாக்கள் அமைக்கப்பட வேண்டும், அதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த குர்ஆன் மத்ரஸா என்பது நீண்ட காலமாக உல உலமா நீண்ட காலமாக சிறார்களுக்கு குர்ஆனை ஓதி கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பது எங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த குர்ஆன் மத்ரஸாக்கள் என்பது, குர்ஆனை கற்றுக் கொடுப்பது என்பது எப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிரா குகையில் இக்ரா என்று ஓதி கொடுத்தார்களோ அன்றிலிருந்து அந்த குர்ஆனை ஓதி கொடுக்கக்கூடிய பழக்கம் உருவா உருவாக ஆரம்பிக்கின்றது. எனவே முதலாவது இல ஷரியத்துடைய இஸ்லாத்திலே முதலாவது குர்ஆன் மத்ரஸா என்பது அந்த ஹிரா குகை தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் சஹாபாக்களுக்கு இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை முக்கியத்துவத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று அதனை வழிநடத்தியும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக அகபா முதலாவது அகபா சாசனம் எழுதப்பட்ட உடன்படிக்கை எட்டப்பட்ட பொழுது முதல் முதலாவதாக மதீனாவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு முக்கியமான சஹாபி தான் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பும் பொழுது அவர்களை அனுப்பியது அவர்களை குர்ஆன் கற்றுக் கொடுப்பதற்காகவும் ஷரியத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவும் என்பது என்பதை என்பதை ஹதீஸ்களின் மூலமாகவும் வரலாறு மூலமாகவும் எங்களுக்கு விளங்க முடிகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குறிப்பாக சஹாபாக்கள் இந்த குர்ஆனை ஏன் முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்றால், குர்ஆன் தான் எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய தலை போன்றது. ஏனென்றால் அந்த குர்ஆன் மூலமாகத்தான் எங்களுடைய மார் எங்களுடைய வாழ்வு அனைத்தும் அதற்குரிய ஒரு ஒரு வழிகாட்டியான நூல் என்பது எங்களுக்கு குர்ஆன் தான். குர்ஆனை கட்டாயம் எங்களுடைய சில சிறார்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுப்பதோடு அதே போன்று அவர்கள் அதனை அந்த குர்ஆனிலிருந்து அவர்கள் தூரமாகாமல் இருப்பதற்கும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் குர்ஆனிலிருந்து எப்ப எப்பொழுது அவர்கள் தூரமாகுவார்களோ அன்றே அவர்களுடைய அவர்கள் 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 ஆபத்தான பாவமான அல்லது மோசமான காரியங்களிலே ஈடுபடக்கூடிய நிலைமையை உருவாகிவிடுவார்கள். ஆரம்ப காலங்களிலே சிறார்கள் பொதுவாக Muslims பாதுகாக்கப்பட காரணமே குர்ஆன் அவர்களுடைய கல்வில இருந்த காரணத்தினால. குர்ஆன் எப்பொழுது கல்விலிருந்து கல்விலிருந்து எடுபடுகிறதோ அன்றே அவர்கள் ஆபத்தான அல்ல போதை போதை வஸ்துக்கள் போன்ற பழக்க வழக்கங்கள், அதே போன்று இன்னும் கொடிய பயங்கரமான குற்றச் செயல்களுக்கு ஈடுபடக்கூடிய நிலைமைக்கு சிறார்கள் தள்ளப்படுவது எப்போ எப்போதென்றால் குர்ஆனிலிருந்து அவர்கள் தூரமாக்க தூரமாகும் பொழுதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்தப் என்பது ஜம்இய்யாவுடைய மக்தப் என்பது அது ஆரம்ப காலங்களிலே மதுரசா பள்ளிவாசல்களோடு ஒற்றி இருந்த ஒன்றுதான் இந்த அதாவது மக் குர்ஆன் மதரசாக்கள் என்பது. குர்ஆன் மதரசாக்கள் ஆரம்ப காலங்களிலே அந்த குர்ஆன் மதரசாக்கள் இருந்து குர்ஆன் மட்டும் போதிக்கப்பட்டன. அதுக்கு பின்னால் குர்ஆனோடு சேர்ந்து மார்க்க சம்பந்தமான ஃபிக்ஹு போன்ற அகீதா சம்பந்தமான விஷயங்கள் போதிக்கப்பட்டன. அதுக்கு பின்னால் அந்த அன்றைய காலங்களிலே ஒரு அதாவது ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு தேவை ஏற்பட்டது. அந்த நேரத்திலே தான் அவர்கள் அந்த அதை அதாவது குர்ஆனும் குர்ஆனோடு சேர்ந்து அதாவது அந்த உலக கல்வியாகிய இந்த பொது கல்வி இந்த கல்வியையும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தயாரானார்கள். குறிப்பாக இந்த மக்தப் அதாவது மதுரை குறிப்பாக ஆரம்ப காலத்தில் இருந்த அதாவது ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தான் இந்த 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 அதாவது இந்த மக்தபுடைய அமைப்பை ஜம்இய்யத்துல் உலமா ஆரம்பிப்பதற்கு திட்டமிடுகிறது. இதற்காக இந்தியா, அதே போன்று பாகிஸ்தான், சவுதி, அதே போன்று யமன், யூகே, யுஎஸ்ஏ போன்ற நாடுகளுடைய சில சில அமைப்புகளை அவர்கள் படித்து ஸ்டடி செய்ததற்கு பின்னால் தான் அதனிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முறையைத்தான் இங்கே அமுல் நடத்தினார்கள். குறிப்பாக மஸ்ஜிதுகள் இரண்டாயிரம் மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. அவைகளிலே ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து இருபத்தி இருநூத்தி அதாவது ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேர் மாணவர்கள் படித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சுமார் ஆயிரத்து முன்னூத்தி அறுபத்தி ஐந்து மக்தபுகள் அமுலில் இருந்தன. ஐயாயிரத்து ஒன்பநூத்தி இருபத்தி எட்டு வகுப்புகள், அதே போன்று மாணவர்கள் தொகை ஆரம்பத்தில் சொன்னேன். அதே போன்று அதாவது கல்வி கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் ரெண்டாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஏழு பேர் ஆண்கள். அதே போன்று முஅல்லிமாக்களை பொறுத்தவரையில் ஆயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டு பேர்கள். அதே போன்று ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் நூற்றி நாற்பத்தி மூணு, ட்ரைனிங் கொடுத்த முஅல்லிமாக்கள் நூற்றி பதினெட்டு. அதே போன்றுதான் ட்ரெயின் எடுக்க எடுத்த உலமாக்கள் ஐயாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி மூன்று, ட்ரெயின் எடுத்த பயிற்சி பெற்ற முஅல்லிமாக்கள் மூவாயிரத்து ஒன்பநூத்தி அறுபத்தி எட்டு பேர். அதே போன்று முஆவின்கள் எழுபத்தி ஒன்பது பேர்கள், ஹெட் முஆவின்களாக ஐந்து பேர்கள் இருந்து இந்த வழியை நடாத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த அதாவது கொரோனாவுக்கு பின்னால் ஏற்பட்ட சில விரிசல்களும் ஒழுங்கு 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 இனங்களும், அதாவது ஒரு தொடர்பாளர்கள் இல்லாத காரணத்தினால் அந்த நிலைமையிலிருந்து இதற்கு ஒரு வீழ்ச்சி ஏற்பட ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, இதற்கு சில தீய சக்தி தீய சக்திகளுடைய எதிர்ப்பலைகளும் இருந்த காரணத்தினால் இது கொஞ்சம் அதாவது நிதானமாக போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இந்த விடயத்தை இந்த மக்தவை மீண்டும் ஒழுங்கான முறையில் புனரமைத்து நடை நடத்தினால் மட்டும்தான் எமது எமது சிறார்களை ஒழுங்கான முறையில் வழிநடத்தலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குர்ஆன், அதாவது குறிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியாத யாரும் Muslims இருக்கக்கூடாது. ஒரு ஹருஃப் தன்னும் ஒரு ஒரு எழுத்து தன்னும் தெரியா பிழையாக மொழிந்தோம் என்றால் நம்ம தொழுகை பாத்திலாகிவிடும். அதே போன்று குறிப்பாக இன்று பலர் தமது பெற்றோர்களுக்காக தொழுகிக்க வேண்டும் என்ற ஆசையோடு வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா கூட ஓத தெரியாதவர்கள் தான் தமது தமது தக தகப்பனார்களுக்காக பெற்றோர்களுக்காக தொழுகைக்காக முன் முன்னே வருகிறார்கள். எனவே இந்த அவல நிலை இல்லாமல் போக வேண்டும் என்றால் மீண்டும் ஒழுங்கான முறையிலே இந்த குர்ஆன் மத்ரஸாக்கள் இயங்க வேண்டும். இன்றும் இயங்காமல் இல்லை. ஆனால் இது ஒரு ஒழுங்கான முறையிலே வழி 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 அமைத்து செய்யும் பொழுதுதான் நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய உதவி எங்களுக்கு கிடைக்கும் என்பதை நாம் சோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அடுத்ததாக எனக்கு தரப்பட்ட விடயம் என்னவென்றால், இந்த அதாவது கல்வி விஷயங்கள். கல்வியை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு தெரியும், ஆரம்பத்திலே நான் கூறிய போன்று பள்ளிவாசல்கள் தான் இந்த குர்ஆன் மத்ரஸாக்களுக்கு பின்னால் தான் அதாவது அதிலே ஏற்பட்ட ஒரு சரியத்துடைய கல்விகள் ஆரம்பமான. அத்தோடு சேர்ந்து ஆரம்ப காலங்களிலே கிறிஸ்தவ மிஷனரிகள் போன்றவைகளுடைய அந்த பிரச்சாரங்கள் இருந்த காரணத்தினால் அவர்களை மீண்டும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கில் மீண்டும் Muslims அந்த காலத்திலே இந்த ஆங்கில ஆங்கிலேயர்களுடைய அதாவது ஒரு கல் கல்விக்கூடங்களை அமைக்க வேண்டும் என்ற ஒரு அமைப்புக்கு அவர்கள் வந்தார்கள். ஆனால் அந்த அந்த காலங்களிலே பள்ளியோடு ஒட்டியதாகத்தான் பல பல பாடசாலைகள் அமைந்திருந்தன, அந்த காலங்களில் இருந்தன. அது குறிப்பாக இந்த இவைகளை நல்ல முறையில் அமைக்க வேண்டும் என்பதற்காக கொழும்பு ஜாஹிரா கல்லூரி, அதே மதரசுல் ஹைரி ஹைரியா ஹைரியா பாடசாலை போன்றவைகள் எல்லாம் அமைக்கப்பட்டன இந்த நோக்கத்தோடு தான். குறிப்பாக ஜாஹிரா கல்வி போன்ற ஜாஹிரா கல்லூரி போன்றவைகளை உருவாக்குவதற்காக மிகவும் பாடுபட்டவர்கள் பாடுபட்டவர்கள் தான் எங்களுக்கு தெரியும் சித்திலெப்பை என்ற ஒரு அறிஞர். ஆனால் நாங்கள் எல்லோரும் அவர்களை அறிஞர் அறிஞர் என்று கூறுவதன் காரணத்தினால் அவர் ஒரு ஆலிம் என்ற சிவத்தை நாங்கள் மறந்துவிட்டோம். அக்குரணை கஷாவத்தை கஷாவத்தை அதாவது அதாவது கஷாவத் ஆலிமப்பா புலவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெரிய ஒரு உஸ்தாத் அவர்களுடைய விசேஷமான மாணவர்களில் ஒருவர் தான் இந்த சித்திலெப்பை என்ற ஆலிம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போன்றுதான் பகட்டவீட்டில் அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அதாவது அப்துல்லாஹ் இப்னு உமர் அல் பாதீப் ரஹிமஹுல்லா அவர்களும் அந்த ஜாஹிரா கல்லூரியை நிறுவதற்காக பாடுபட்ட ஒரு ஒரு ஆலிம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இதை ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால், ஆரம்ப காலங்களிலிருந்து இன்று வரை இந்த அதாவது இந்த இந்த கல்விக்காக உலமாக்கள் பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழியில் தான் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா இந்த இந்த பொறுப்பை ஏற்று செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், இந்த இங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மீலாது ஸ்கூல், இந்த மீலாது ஸ்கூலுக்காக இங்கு இந்த ஊரில் இருக்கக்கூடிய மீலாது ஸ்கூலுக்காக கல் ஜம்இய்யத்துல் உலமா மிகவும் தனது பங் முடியுமான பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போன்றுதான் எங்களுக்கு தெரியும், இந்த சுமார் இலங்கையிலே ஒன்பநூத்தி ஐம்பது முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கின்றன. அதே போன்றுதான் அதிலே சுமார் ஐந்து லட்சம் நாலரை நாலரை லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரையிலான மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு. அதே போன்றுதான் அந்த முஸ்லிம் பாடசாலை அல்லாத வேறு பாடசாலைகளிலும் முஸ்லிம் மாணவர்கள் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இதே போன்றுதான் யூனிவர்சிட்டி, அதே போன்று ஏனைய உயர்கல்வி நிறுவனங்கள், அவைகள் அனைத்தும் எடுத்துக்கொண்டால் சுமார் இருபத்தி ஆறு நிறுவனங்கள் இருக்கின்றன. இவைகள் அனைத்திலும் எங்களது எமது மாணவர்கள் கற்றுக்கொண்டு எமது முஸ்லிம்கள் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் அனைவரும் வெறுமனே அந்த துறையோடு மட்டும் இருந்து இருந்தோ இருந்தார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் அவர்களுடைய ஆன்மீக துறையிலே அவர்கள் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தி மிகவும் ஆபத்தான நிலைமைக்கு அவர்கள் போன வரலாறு இலங்கையில் கசப்பான வரலாறுகள் பல இருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரியும். எனவே அவைகளிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பில் பொறுப்பில் தான் ஜம்இய்யத்துல் உலமா இந்த இந்த இவர்கள் இவர்கள் அனைவரைக்கும் தர்பியா போன்றவைகள், அதே தஸ்கியா, தசோ போன்றவைகளை அவர்களுக்கு அவர்களுக்கு போதித்து அவர்களை நல்ல நிலைமையில் அல்லாஹ்வோடு தொடர்பானவர்களாக ஆகி அதே போன்று உயர் கல்வியிலும் இருக்கிறார்கள், அதே போன்று அல்லாஹ்வோடு தொடர்பு உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக மிகவும் உயர்ந்த தரங்களில் இருக்கக்கூடிய உயர்ந்த கல்வி உயர்ந்த அந்தஸ்திலே இலங்கையில் இருக்கக்கூடிய உயர்ந்த நிறுவன உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது அவர்களின் மூலமாக ஊழல் குற்றச்சாட்டுகளோ அல்ல வேறு குற்றச்சாட்டு நாட்டுக்கு அதாவது தேச துரோக குற்றச்சாட்டுகளோ எல்லா வண்ணம் இவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். நிச்சயமாக அவர்கள் மூலமாக எமக்கு எமது சமூகத்துக்கும் நல்ல பெயர் தான் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்றால், எங்களுடைய சமூகத்திலே ஒரு ஒரு இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் என்னவென்றால், அதாவது கல்வியிலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் எமது ஒரே இலக்கு ஒன்றில் ஒரு டாக்டராக வைத்தியராக வர வேண்டும் அல்லது ஒரு என்ஜினியராக வர வேண்டும். இந்த இரண்டுக்கு மட்டும்தான் அவர்கள் போகக்கூடிய நிலைமை இன்று அதிகரித்து இருக்கிறது என்பதை நாம் கவலையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆனால் உண்மையிலே சமூகத்துடைய துறைகள் என்பது மிகவும் அதாவது பல பல விடயங்கள் இருக்கின்றன, ஏராளமான விடயங்கள். அவைகள் அனைத்திலும் எமது சமூகத்துக்கு சமூகத்துக்கு சமூகத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் இருந்தால்தான் எமது சமூகத்தினுடைய பல விடயங்கள் பாதுகாக்கப்படும். அதே போன்று அவர்கள் மிகவும் அதாவது எமக்கு உதவியாக ஒத்துழைப்பாக இருப்பார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அதே போன்றுதான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், எமக்கு எமக்கு எமது எமது சமூகத்திலே அதிகமாக ஆண்களுடைய ஆண் பெண்களு பெண்களுடைய கல்வித்துறை மிகவும் முன்னேறி கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆண்களை பொறுத்த மட்டில் அவர்களுடைய கல்வி கல்வி கல்வியுடைய மட்டம் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருப்பதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். எனவே இவர்கள் அனைவரையும் நாம் முன்னேற்ற வேண்டும் என்றால் பல விடயங்கள் ஜம்இய்யத்துல் உலமா திட்டம் போட்டிருக்கிறது. குறிப்பாக அதாவது அவர்களுடைய அவர்களுடைய அவர்களுக்கு அவர்களுடைய ஓயில் ஏல் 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 போன்ற விடயங்கள் விழாக இருந்தாலும் சரிதான், அதே போன்று ஏனைய விடயங்களாக ஏனைய அவர்களுடைய கல்வி விஷயங்களுக்காக அவர்களுக்கு ஒத்துழைக்கு ஒத்துழைக்க ஒத்துழைப்பு கொடுக்க ஜம்இய்யத்துல் உலமா பல திட்டங்களை போட்டு ஒத்துழைப்பு ஒத்துழைப்புக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் அதாவது அவர் அவர்களுடைய விசேஷமாக அதாவது ஏஎல் ஓஎல் போட போன்ற விடயங்களிலே போடக்கூடிய சில பாடத்திட்டங்கள் சில கட்டங்களிலே ஈமானுக்கு உழைவிக்கக்கூடிய சில விடயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த நேரத்திலே Muslims எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதாவது டார்வினின் கொள்கை எங்களுக்கு தெரியும். அதாவது குரங்கிலிருந்து மனிதன் வரக்கூடிய பரிணாம வளர்ச்சி பெற்று குரங்கிலிருந்து தான் மனிதன் தோன்றினான் என்ற கொள்கை. அந்த கொள்கை எங்களுக்கு தெரியும் எவ்வாறு எந்த அளவுக்கு ஈமானை பாதிக்கும் என்று. அவ்வாறான கொள்கை போடப்பட்டால் படிக்க கற்பிக்கும் பொழுது முஸ்லிம் சிறார்களுக்கு எவ்வாறு கற்பிக்க வேண்டும் என்பதையும் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். எனவே கட்டாயமாக இந்த விடயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டோம் என்றால் நிச்சயமாக எமது சிறார்களை பாதுகாத்து நல்ல முறையில் சமூகத்துக்கு சமூகத்துக்கு உதவி செய்யக்கூடிய பெயர் தரக்கூடிய நட்பிரஜைகளாக ஆக்குவதற்கு முடியுமாக முடியுமாக ஏதுவாக அமையும். எனவே இந்த ஜம்இய்யத்துல் உலமா செய்யக்கூடிய இவ்வாறான முயற்சிகள் அனைத்துக்கும் உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பை ஒத்துழைப்பை வேண்டியவனாக எனது இந்த சிற்றுரையை நான் முடித்துக்கொள்ள விரும்புகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.